சந்தனம் அப்படிங்கிறது ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள் இல்லைங்களா? அப்ப இதை இங்க வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இது ஆக்ஞா. அப்ப இங்க ஆக்ஞா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாவே ஒரு குளிர்ச்சி தன்மையோட இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ரெகுலரா இந்த இடத்துல சந்தனம் வைக்கிறது. இது ஜோதிட ரீதியா சொல்லணும்னா திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. திக்பலம் அப்படிங்கிறது நமக்கு புகழை கொடுக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு. அப்ப அடுத்தடுத்து இவங்க ஒரு விஷயத்த நல்லா பண்ண பண்ண என்ன ஆகும், அப்ப இவங்களோட கிளாஸ்ல இவங்களுடைய ஸ்கூல்ஸ்ல அப்படிங்கும்போது, ஓ அதுவா இது டாப்பர் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் வந்துருது இல்லைங்களா? இது அந்த ஸ்கூல் அது புகழ் தானே. ஸோ அதை வந்து இது ஈட்டு கொடுக்கணும்னா இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு மாறும் அப்படின்னு அர்த்தம். என்ன மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, குரு தான் பகுத்து பார்க்கின்ற கிரகம். குரு அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா மூளை. அப்ப மூளையினுடைய செயல்பாட்டு திறன் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்க. அப்ப இதுக்கு தேவையான விஷயங்கள் சாப்பிடும். இப்ப குருவுக்கு வந்து என்ன உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது அப்படின்னா, இனிப்பு, பழங்கள். இப்ப குழந்தைங்க சாப்பிடாத ஒண்ணு பழங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது அந்த வால்நட் சாப்பிட்றது, கொஞ்சம் நட்ஸாக அது கொஞ்சம் எடுத்துக்கிறது. இல்லை அப்படின்னா நீங்க பாத்தீங்களா, ஒரு சார் கூட அது வீடியோ போட்டிருந்தாங்க, ஜூஸ், மல்டி விட்டமின் ஜூஸ்ன்னு சொல்லி நட்ஸோட ஜூஸ் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவாக இவங்களை வைக்கிறது அப்படிங்கிறது உணவுல இது வந்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஸோ இது வந்து உணவுக்கு.